Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, நவம்பர் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு இலகுவாக தோன்றும் வழிகள். இன்றைய தியான வசனம் அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம். அவராலே அன்றி வேறொருவராலும் இரட்சிப்பு இல்லை. தியானம். ஒரு கிராமத்திலே பிள்ளைகள் கல்வி கற்பதற்கு தகுந்த பாடசாலையோ கல்வி முறையோ இல்லாதிருந்ததால் அந்த ஊரின் மூப்பர் நலன் விரும்பிகள் யாவரும் இணைந்து நாட்டின் அதிகாரிகளின் அனுசரணையோடு ஒரு நல்ல பாடசாலையை அமைத்து பாலர் பாடசாலையிலிருந்து பாடங்களை ஒழுங்காக சிறப்பான முறையிலே கற்றுக் கொடுத்தார்கள். மாணவர்கள் பாடங்களை உண்மையாகவே கற்றுக்கொண்டார்களா என்று உறுதி செய்ய முன்குறித்த கால அட்டவணையின்படி பரீட்சைகள் நடத்தப்பட்டது. அந்த பரீட்சையில் சித்தி பெற்றவர்கள் தேச மட்டத்திலும் அங்கீகாரம் பெற்றிருந்தார்கள். ஆரம்பத்திலிருந்து இது நன்மையான வழி என்று அறிந்திருந்தும் சிலர் இது கடும் போக்கான பாடசாலை, இங்கு படித்து யார் பட்டம் பெறுவான் என்று முறுமுறுத்து வந்தார்கள். நாட்கள் கடந்து சென்றதும் வியாபார நோக்கமுடைய சிலர் ஒன்று கூடி அந்த ஊரிலே இன்னும் ஒரு கல்வி நிலையத்தை ஸ்தாபித்தார்கள். அந்த ஸ்தாபனத்திலே கல்வி கற்பதற்கான அனுமதி ஒழுங்குகள் இலகுவாக்கப்பட்டது. மாதாந்தம் கட்டணங்களை ஒழுங்காக செலுத்துபவர்கள் கல்வி நிலையத்திற்கு ஒழுங்காக சமூகமளிக்க தவறினாலும் பெரிதான பிரச்சனைகள் ஏதும் இல்லை. பரீட்சைகள் இலகுவாக்கப்பட்டது. அதிகப்படியானோர் படித்து பட்டம் பெற்றுக் கொண்டார்கள். தாம்பீகரமான பட்டமளிப்பு விழாவிலே அழகான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. அநேகர் அந்த கல்வி நிலையத்திற்கு செல்ல ஆரம்பித்தார்கள். ஏன், அங்கு யாவும் அவர்களுக்கு இலகுவாக இருந்தது. ஆனால் அந்த கிராமத்திலே ஒழுங்காக இயங்கி வந்த பாடசாலையானது அவர்களுடைய பார்வைக்கு இடுக்கமான வழியாக இருந்தது. இலகுவாக படித்து பட்டம் எடுப்பது விசாலமான வழியாக இருந்தது. இந்த உலகப் போக்கின்படி வாழ விரும்புகின்றவர்கள் பொதுவாக இலகுவான வழிகளையே நாடி தேடுவார்கள். தங்கள் விருப்பத்திற்கும் முற்போக்கான கொள்கைகளுக்கும் உடன்படாத வழியை கடினமான வழி என்று தாங்களும் அந்த உண்மையான வழியிலே செல்வதை நிறுத்திவிடுவதுடன் அதிலே செல்பவர்களையும் எதிர்த்து நிற்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நல்ல வழியை தேவனாகிய கர்த்தர் யாருக்கும் அடைத்து வைக்கவில்லை. அந்த விலை மதிக்க முடியாத பலனை தரும் அந்த வழிக்கு எந்த பணத்தையும் விலையும் போட்டதும் இல்லை. நித்திய ஜீவனை தரும் அந்த ஒரே வழியை நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனை தரும் ஒரே வழியை எனக்கு காண்பித்த தேவனே, அந்த வழியின் மேன்மையை நான் உணர்ந்து அந்த வழியிலே நான் வாழும்படிக்கு எனக்கு ஞானமும் பெலனும் தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன்.
மாலை வாசகம் ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.